ஏற்கனவேயும் விமர்சித்திருக்கிறோம், தொடர்ந்து விமர்சிப்போம்.
அதிமுக குறித்து thirumavalavan கவலைப்பட வேண்டாம், கூட்டணியில குழப்பத்தை ஏற்படுத்தாதீங்க, யாராலையும் அதிமுக பாஜக கூட்டணியை உடைக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு.
பாஜக அதிமுக கூட்டணியை உடைக்க வேண்டும் என்பது எங்களுடைய நோக்கமில்லை. அதிமுக ஒரு திராவிட இயக்கம், பெரியார் கொள்கைகளை பேசுகிற இயக்கம், எம்ஜிஆர் ஜெயலலிதா போன்ற தலைவர்களை முன்னிறுத்தி இயங்குகிற இயக்கம் என்பதால் சில கருத்துக்களை நட்புறவோடு தான் முன்வைக்கிறோம். அது தேவையற்றது என்றால் நாங்கள் பேசப்போவதில்லை.
சார், 20 தொகுதிகள் மட்டுமே வெற்றி பெற போகும் திமுக கூட்டணி எதற்காக கருத்து கணிப்பு நடத்துகிறது?
எது?
20 தொகுதிகள் மட்டும் வெற்றி பெற போகும் திமுக கூட்டணி எதற்காக கருத்து கணிப்பு நடத்துகிறதுன்னு பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை ஒரு சொல்லியிருக்காரு.
அவர் திரும்ப திரும்ப ஊடகத்தின் கவனத்தை ஈர்ப்பதற்காக ஏதாவது பேசிக் கொண்டிருக்கிறார். அவர் தலைவர் பதவியிலிருந்து அப்புறப்படுத்தப்பட்டு விட்டார் என்பதை மறந்துவிட்டு பேசிக் கொண்டிருக்கிறார்.